My dear aspirants, Group 4 TNPSC counselling இன்னைக்கு, அதாவது 8th of December start ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆகி முடிஞ்சிருச்சு. So end of the day 1ல் என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் விஏஓக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 218 டோட்டல் வேகன்சி, அதில் ஃபில் ஆகிருக்கிறது 146. ஸோ கரண்ட்டில் அவைலபிள் இருக்கிறது 72. ஓகே, இந்த 72 என்னென்ன கம்யூனிட்டியில் வருது, எந்தெந்த சப் கேட்டகரியில் வருது அப்படிங்கிற டீட்டெயிலையும் நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ அப்படி பார்த்தோம்னா ஜிடி ஜென்ரல் டேர்னில் வந்து ஜென்ரலில் 11 பேர், 11 வேகன்சி இருக்குது. பட் 11மே அந்த எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஒரு 5, எக்ஸ் சர்வீஸ்மேன் வித் PSTM, அதுக்கப்புறம் ஜென்ரலில் ஜி ஆர்த்தோ, ஜின்னா எந்த ஒரு ப்ரிஃபரன்ஸும் கிடையாதவங்க. ஓகேவா, அதில் அந்த இதில் ஆர்த்தோ டிசபிலிட்டி கேட்டகரியில் வருது. ஸோ டிடபிள்யூ டெஸ்டியூட் விமன், அதுக்கு ஒரு 3 போஸ்டிங். கடைசியாக டெஃப், அவங்களுக்கு விமன் கேண்டிடேட்ஸில் deaf or hard of hearing அவங்களுக்கு ஒரு போஸ்டிங். ஸோ சேர்த்து 11. ஓகேவா, ஸோ பிசி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அகெயின் 11 இருக்குது. ஜென்ரல் பிசியில் ஜென்ரல் PSTM. Okay, பிஎஸ்டிஎம்மை தவிர வேறு எந்த ப்ரிஃபரன்ஸும் கிடையாது பிசியில் அப்படின்னு இருக்கவங்களுக்கு. ஸோ பிசியில் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 1, பிசியில் எக்ஸ் சர்வீஸ்மேன் வித் PSTM 1, பிசியில் விமன் 3, விமன் வித் PSTM 1. ஓகேவா, ஸோ அடுத்தது destitute widow, so women ortho, women with orthopaedic disability அவங்களுக்கு 1. ஸோ டோட்டலாக 11. இதுதான் விஏஓவில் இருக்கிற பிசிக்கான வேக்கன்சி. ஓகே, ஸோ அடுத்தது எம்பிசி பார்த்தோன்னா ஒரு 10 போஸ்டிங் இருக்குது. ஓகே, இதில் எல்லாமே நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், எய்தர் ஜிடி ஜென்ரலாக இருக்கட்டும் இல்லை பிசி, இது எல்லாத்துலேயுமே அந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் விமன்ஸ்க்கு அந்த டிசபிலிட்டி கோட்டா, அதுக்கப்புறம் வந்து டெஸ்டியூட் விடோ, இந்த மாதிரி போஸ்டிங் தான். வேறு காமனாக இருக்கிறது எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் ஃபில் ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஓகேவா, ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 2 இதில் எம்பிசியில். Okay, ex serviceman with PSTM, அதுக்கப்புறம் ஜென்ரல் பிளைண்ட் அந்த விஷுவல் இம்பேர்ட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 2 போஸ்டிங்கு, விமனுக்கு அந்த கேட்டகரியும் எல்லாத்துலேயுமே ஆல்மோஸ்ட் இருக்குது. விமனுக்கு வந்து இங்கே ஓசியில் இல்லை, ஓசி மீன் ஜிடியில் இல்லை, பட் விமன் பிசியில் 3 இது இருக்குது, இங்கேயும் ஒரு 3 இருக்குது, இதில் எம்பிசியில் 3 இருக்குது. ஓகே, டோட்டலாக எம்பிசியில் 10 சீட்டு. ஸோ அடுத்து பிசிஎம்மில் வந்து டோட்டலாக 11 சீட் இருக்குது இன்னும். ஸோ ஜென்ரல் பிசி முஸ்லீமில் ஜென்ரல், அதாவது பிசி முஸ்லீம் அப்படிங்கிற கேட்டகரியில் வருவாங்க. அவங்களுக்கு எந்த ஸ்பெஷல் ப்ரிஃபரன்ஸ் எந்த இதுவுமே அவங்ககிட்ட இருக்காது, ரிசர்வேஷனும். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து 6 இருக்குது. அதுக்கப்புறம் ஜென்ரல் வித் PSTM வந்து 2 இருக்குது. ஓகே, ஜென்ரல் ஆர்த்தோவில் 1, ஜென்ரல் இந்த சென்ஸ் பிசிஎம்மில் ஜென்ரல். ஸோ இந்த ஜென்ரல்னால் அந்த கேட்டகரி கூட மிங்கிள் பண்ணிடாதீங்க. ஜீன் மென்ஷன் பண்ணியிருக்கு, பிசிஎம் போட்டு ஜீன் போட்டிருக்குன்னா பிசிஎம்மில் ஜென்ரல், அதாவது வித்தவுட் எனி ரிசர்வேஷன் ஸ்கீம், அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் எதுவும் கிடையாது அப்படிங்கிறவங்களுக்கு. ஓகேவா? ஸோ இதில் 11 வேக்கன்சி அகெயின். ஓகே, பிசிஎம்மில். ஸோ எஸ்சிஏல 3, எஸ்சிஏ ஜென்ரலில் 2, எஸ்சிஏ ஜென்ரல் பிளைண்டில் 1 இருக்குது. ஸோ எஸ்சி கேட்டகரியில் 21 போஸ்டிங் இன்னும் வேக்கண்ட்டாக இருக்குது. ஓகே, ஸோ எஸ்சி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 21 போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எஸ்டிஏல 5 போஸ்டிங். எஸ்டி ஜென்ரல், அதாவது எஸ்டியில் மெரிட் பொசிஷன், அதில் எந்த ரிசர்வேஷனும் கிடையாது, எந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷனும் கிடையாது அப்படிங்கிறவங்களுக்கு எஸ்டியில் 3 இருக்குது. With women with PSTM 1, destitute widow with PSTM 1. So 5 இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வேக்கன்சி 2000 ப்ளஸ் வேக்கன்சி இருக்கிறது. Junior assistant, bill collector, field assistant, JRI, junior revenue inspector, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரே டீட்டெயில்டாக கொடுத்துருந்தாங்க. 2232. அதில் 439 ஃபில் ஆகிருக்கு, 1793 இன்னும் வேக்கண்ட்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் 1793 இன்னைக்கு டே டூவோட கவுன்சிலிங்க்கு அவைலபிளில் இருக்குது. அதில் ஒவ்வொரு கேட்டகரி வைஸ். ஓகே, ஸோ ஜென்ரலில் 642ல் 215 ஃபில் ஆயிடுச்சு, 427 இன்னும் இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி அதில் என்னென்ன கேட்டகரி, என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ ஃபில் ஆகிருக்கு, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அதாவது அவைலபிள் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ 427 இன்னும் இருக்குது. ஜென்ரலில் வந்து அதில் வித்தவுட் எனி ப்ரிஃபரன்ஸ் அதுக்கே வந்து 198 இது இன்னும் இருக்குது. ஓகேவா? ஸோ இது எல்லா போஸ்டிங்கும் கலந்தது. அதாவது junior assistant, bill collector, field assistant, JRI, record clerk அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பிசி பார்த்தீங்கன்னா 545, அது 121 ஃபில் ஆகிருக்கு, 424 இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் எம்பிசியில் 417, அதில் 72 ஃபில் ஆயிடுச்சு, 345 இருக்குது. ஓகேவா? ஸோ எம்பிசியில் என்னென்ன வேக்கன்சி இருக்குது, வேக்கன்சிக்கு எது எது அவைலபிள் இருக்குது, ஜென்ரல் எவ்வளோ இருக்குது, ஜென்ரல் வித் பிஎஸ்டிஎம் என்ன இருக்குது, ex serviceman with PSTM, general blind, general ortho. Okay, so ஜென்ரல்ங்கிறது அந்த அகெயின் மறுபடியும் சொல்கிறேன், அந்த ஜென்ரல் கிடையாது, எம்பிசியில் இருக்கிற ஜென்ரல் அப்படிங்கிறது. ஸோ வேர்ட்ஸை கரெக்டாக பார்த்துக்கோங்க, எந்தெந்த கேட்டகரிக்கு இங்கே போட்டிருக்கோங்கிறது. ஸோ ஜி முல்டா அப்படிங்கிறது மல்டி டிசபிலிட்டி அந்த மாதிரி ஒரு கேட்டகரி. அதில் வந்து விமன் ஜென்ரல் மல்டி டிசபிலிட்டியில் வந்து 4 வேக்கன்சி. ஓகே, 4மே அவைலபிளாக தான் இருக்குது. விமனுக்கு 68, அதாவது 23, 91 டோட்டலாக இருக்கிறது, அதில் 23 ஃபில் ஆயிடுச்சு, 68 இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் women with PSTM, destitute widow. Okay, so எல்லாத்துக்கும் எவ்வளோ ஃபில் ஆகிருக்கு, எவ்வளோ அவைலபிள் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் இருக்குது. எஸ்சியில் 26 மட்டும்தான் ஃபில் ஆகிருக்கு, 412 இன்னும் இருக்குது. ஓகேவா? ஸோ அதோட இது பாருங்கள், ஜென்ரல் எஸ்சியில் ஜென்ரல் வித்தவுட் எனி ப்ரிஃபரன்ஸ் இருக்கவங்கள இன்னும் 256 இருக்குது. ஓகேவா? ரீசன் என்ன அப்படின்னா மெயினாக எல்லாமே வந்து ஜென்ரலில் ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஜிடி ஓசி கம்யூனிட்டியில் நிறையா ஃபில் ஆயிரும். அதாவது நீங்கள் எந்த irrespective ஆஃப் எனி கம்யூனிட்டி மெரிட்டில் வரீங்க, டாப்பில் வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டேயில் வரவங்களாம் மேக்ஸிமம் டாப்பில் தான் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லோரும் நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கிற சீட்டு வந்து ஃபஸ்ட்டு ஓசியில் தான் அந்த சீட்டு இருந்தால் ஃபில் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள் கம்யூனிட்டிக்கு வரும். அதனால் எல்லா கம்யூனிட்டிலையும் அந்தந்த கம்யூனிட்டிக்கான ரிசர்வேஷனில் சீட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் Day 1 எண்டில். ஓகேவா? ஸோ ஓசியில் குறைஞ்சிருக்கும் நிறையா. ஓகேவா? அதனால தான் இப்போ எஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நான் 26 தான் ஃபில் ஆகிருக்கு. எஸ்சி ஜென்ரலில் 20, அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம்மில் 2, அதுக்கப்புறம் உமனில் 3, பிஎஸ்டிஎம் உமன் வித் பிஎஸ்டிஎம் 1, இவ்வளோ தான் ஃபில்லே ஆகிருக்குது. வேறு எல்லாமே வந்து அவைலபிளாக காட்டுது. ரீசன் அதுதான். ஏன்னா எடுத்திருப்பாங்க, எஸ்சியில் நிறைய பேர் எடுத்திருப்பாங்க, 26 பேர் மட்டும் கிடையாது, அதுக்கு மேலேயும் நிறைய பேர் எடுத்திருப்பாங்க. அது எல்லாமே வந்து ஓசியில் கேட்டகரி ஆகிருக்கும். இதே மாதிரி பிசி முஸ்லீமில் வந்து 3 சீட்டு ஃபில் ஆன மாதிரி காட்டுது. ஓகே, ஸோ ஜென்ரலில் 2, உமனில் 1. ஸோ பேலன்ஸ் வந்து 68 வந்து அவைலபிளில் இருக்குது. ஓகேவா? ஸோ பிசி முஸ்லீம் கேட்டகரி எஸ்சிஏல 2, நான் சொன்ன அதே கணக்கு தான். எஸ்சிஏல எடுத்திருப்பாங்க, பட் ஆனால் அது வந்து அங்கே கவுண்ட் ஆகிருக்கும், ஓசியில் கவுண்ட் ஆகிருக்கும். ஸோ ஓசியில் இல்லாத பட்சத்தில் தான் வந்து இங்கே அந்தந்த ரிசர்வேஷன் இதில் எடுப்பாங்க. ஓகே, ஸோ எஸ்சிஏ எஸ்டி எதுவுமே இதில் ஃபில் ஆகலை, எல்லாமே அப்படியே அங்கே இருக்குது. ஓகேவா? ஸோ ஓசியில் எடுத்த எத்தனை பேர் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது எடுத்த எல்லாருமே ஓசியில் தான் வந்திருக்கும். இது எஸ்டிக்கு. ஓகேவா? இதை தாண்டி அடுத்தது என்ன பார்க்கணும் அப்படின்னா விஏஓ இந்த மாதிரி ஜேஏ ரெக்கார்ட் கிளர்க் இதெல்லாம் இல்லாமையும் மற்ற இதுக்கும் வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துரு, இப்போ என்ன இதில் அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அது பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் ஒன் வந்து ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டில் வேக்கன்சி பொசிஷன் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு அப்படியே இருக்குது. 54 போஸ்டிங்கு, எத்தனை 264 போஸ்டிங், 264 டச்சே ஆகலை. ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃப்பும் நம்மளோட குரூப்பில் ஷேர் பண்ணிடுறேன் சார், Telegramல. ஓகே, ஸோ அது ஏற்கனவே ஷேர் பண்ணியாச்சு, அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் assessor in Tamil Nadu power distribution, அது இபியில் அசஸர் போஸ்டிங்கு எஸ்டி, இது வந்து ஷார்ட் ஃபால் வேக்கன்சி எஸ்டிக்கு மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? ஸோ வேறு யாருக்கும் இதில் கிடையாது, எஸ்டிக்கு மட்டும் 27 27 அப்படியே தான் இருக்குது. ஏன்னா நம்ம பார்த்தோம் இன்னும் ஜேஏல கூட எந்த போஸ்டிங்குமே போகலை, எஸ்டியோடது அப்படியே தான் இருக்குது அப்படிங்க. இது செகண்ட் டேலேருந்து ஃபில் ஆகும், ஒன்றா ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? அதுக்கப்புறம் இது வந்து assistant in Tamil Nadu pollution control. Okay, pollution கண்ட்ரோலில் அசிஸ்டண்ட்டு, இதுலேயும் எதுவுமே இன்னும் டச் ஆகலை. 54க்கு 54 அப்படியே இருக்குது. ஓகேவா? ஸோ அது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 22 போஸ்டிங், இது என்னது? Junior assistant Tamil Nadu doctor J Jayalalithaa fisheries யூனிவர்சிட்டின்ட்டு ஒன்று இருக்குது. அதில் ஜேஏ பொசிஷன் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு 22க்கு 22 அப்படியே தான் இருக்குது, எதுவுமே இன்னும் மூவ் ஆகலை. ஓகே, அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால் junior assistant in HR Hindu religious and H அந்த இதில் வரும். அதில் வந்து 4ல் 2 ஃபில் ஆயிருக்கு. ஜென்ரலில் 1 ஃபில் ஆயிருக்கு, பிசியில் 1 ஃபில் ஆயிருக்கு. ஓகே, இதுக்கு வந்து ஹிந்துஸ் மட்டும்தான் எலிஜிபிளாக இருக்கும். ஸோ அந்த ஒரு கேட்டகரியில் இன்னும் 2 பெண்டிங்கில் இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா பிசி முஸ்லீம் தமிழ்நாடு வக்பு வாரியம்னு சொல்லுவாங்க, முஸ்லீம் போர்டு. அதில் வந்து 5க்கு 5 அப்படியே தான் இருக்குது. அதாவது 5ல் பிசியில் ஜென்ரலில் 1, ஜென்ரல் வித் பிஎஸ்டிஎம்மு, ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மு, பிசிஎம்மில் டெஸ்டியூடு விடோ. ஓகேவா? ஸோ இதில் 1. ஸோ டோட்டலாக அந்த 3க்கு இருக்கிற பொசிஷன் வந்து 5 5 வேக்கன்சி இப்போ இருக்குது. எஸ்டி இதில் junior assistant Tamil Nadu urban habitat development. ஓகேவா? அர்பன் ஹேபிடேட் டெவலப்மெண்ட் அதில் வந்து 1 இருக்குது எஸ்டிக்கு. அவ்வளோதான், மொத்த வேகன்சி 1 தான், அந்த 1 அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கடைசியாக junior executive in Tamil Nadu cooperative milk producers federation. அதில் பிளைண்ட் ஜென்ரல் பிளைண்ட் எம்பிசியில் வித்தவுட் எனி ரிசர்வேஷன், எந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷனும் இல்லாமல் இருந்தாலும் you are eligible. ஓகேவா? ஏன்னா ஜென்ரலில் வருது, எல்லாருமே எம்பிசியில் இருக்க அத்தனை பேருமே எலிஜிபிள். அதில் பிளைண்டாக இருக்கணும் அப்படிங்கிறது. ஓகேவா? வேறு எந்த ரெக்யர்மெண்ட் தேவை கிடையாது. If suppose to be MBC, அதில் வந்து விஷுவலி இம்பேர்டாக இருக்கணும், இருந்தால் ஒரு வேக்கன்சி இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் ஓவராலாக நம்ம பார்த்தது. ஸோ இது டே 2க்கும் ஒவ்வொரு நாளுமே நடக்க நடக்க நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக கேல்குலேட் பண்ணிக்கலாம். அங்கங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். பிசியில் ஜென்ரல் எவ்வளோ இருக்குது, பிஎஸ்டிஎம் எவ்வளோ இருக்குது, பிசிலேயே 8 இதுலேயும் ஒவ்வொன்றுலையும் வேகன்சி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள். ஸோ அதனால் ஈஸியாக நீங்கள் உங்களோட லெவல், அதாவது என்றைக்கு நீங்கள் உள்ளே போகிறீங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டே 2 வேக்கன்சி பொசிஷனோட கெயின் மீட் பண்ணுவோம். Thank you everyone.